இவனுக்கு வந்து வரி போட்டாலும் அப்படிதான் இருக்கான், எருமை மாடு மாதிரி இருக்கான், எதுவுமே பண்ண மாட்டேன். சரி இவனை பிடிச்சி உள்ளே போடுவோம், ஏன்னா இவன் வந்து சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறான். ஸோ ஒரு ஜெயிலில் போடுறதுங்கிறது ஒரு extreme circumstances. Long term capital கெயினாக இருந்தால் என்ன தேதிக்கு வாங்குனீங்க, என்ன தேதிக்கு விற்றீங்க, வாங்கும்போது என்ன விலை, விற்கும் போது என்ன விலை. Short-Term கேபிட்டல் கெயினாக இருந்ததுன்னா நீங்கள் நெட்டு மட்டும் போட்டால் போதும். ஏன்னா நிறையா அதில் டீட்டெயில்ஸ் கேட்கறது இல்லை. இப்போ சத்திக்கு ITR-ல் கேட்கறது இல்லை. இன்னென்ன தேதிக்கு நான் வாங்கினேன், அது எப்படி நான் பேங்க்லேருந்து வெளில போச்சு, இன்னென்ன தேதிக்கு நான் விற்றேன், விற்றதை எப்படி எனக்கு பேங்க்குள்ளே வந்தது. லாஸுன்ட்டு டிக்ளேர் பண்ணால் மட்டும் தான் Carry Forward பண்ண முடியும். நான் லேட் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுறேன், அதில் நான் லாஸை போட்டு Carry Forward பண்ண முடியுமா? முடியாது. எவ்வளவு நீங்கள் வந்து மேபி சேல் பண்ணாமல் இருப்பீங்க, ஒரு 18 கம்பெனியோட ஷேர்ஸ் வந்து வாங்கி ஒன்லி ஹோல்ட் பண்ணியிருக்கீங்க. அப்போ அதனுடைய மூலதன இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ நீங்கள் அதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க தெரிஞ்சுன்ட்டு 10% பிடிச்சி கொடுத்துடணும். ஆனால் அவங்க என்ன ஸ்லாபில் இருக்காங்கன்னு நமக்கு தெரியாது. ஸோ அவங்க வந்து 5% ஸ்லாபில் இருக்கலாம், இல்லை 20ல் இருக்கலாம், இல்லை 30% கூட இருக்கலாம். அப்போது அவங்க 10 தான் வந்து பிடிச்சிருக்காங்க. ஸோ அப்போ பாக்கி 20% 30% ஸ்லாபில் இருந்தாங்கன்னா பாக்கி 20% வந்து கையை விட்டு கட்டணும். வரி எவ்வளவு எவ்வளோ பிடித்திருக்காங்க. ஸோ பிடித்தது ஜாஸ்தியாக இருந்தால் ரீஃபண்ட் வரும், பிடித்தது கம்மியாக இருந்தால் நாம் பேலன்ஸை வரி கட்டணும்.
சார், ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட்லேயே லாஸும் சிலர் பண்ணுறாங்க. இந்த மாதிரி லாஸ் வரும்போது அவங்க எப்படிங்க சார் டேக்ஸ் ஃபைல் பண்ணுறது?
லாஸ் வந்து ரொம்ப முக்கியமான கேள்வி கேட்டீங்க. ஏன் அப்படின்னா இந்த வருஷம் எனக்கு வந்து ஒரு Short-Term Loss வந்து ஒரு 2 லட்சம் ரூபாய் ஆயிடுச்சு. சார் என்ன பண்ணுறது, அடுத்த வருஷம் எனக்கு கெயின் இருக்குது. அப்போ இந்த லாஸை நான் அடுத்த வருஷம் எனக்கு ஒரு 3 லட்ச ரூபா ப்ராஃபிட்டு, இந்த வருஷம் 2 லட்ச ரூபா லாஸ். அப்போ 3 லட்சத்துக்கு வரி கட்டணுமா, 1 லட்சத்துக்கு வரி கட்டணுமா? 1 லட்சத்துக்கு கட்டினா போகிறோம். ஏன்னா அதை Set-Off பண்ணிக்கலாம். Set-Off பண்ணோம்னா Carry Forward பண்ணணும். முன்ன வந்து நீங்கள் சொன்னதுக்கு பொய்யா உண்மையாங்கிறது செக் பண்ணுறது கவர்மெண்ட் கிட்ட டேட்டா கிடையாது, ஆதாரம் கிடையாது. இன்னைக்கு கவர்மெண்ட் கிட்ட டேட்டா இருக்கு. அதனால
சார், இப்போ ஷேர் மார்க்கெட்டில் நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க சார். தங்களுக்கு வர வருமானத்தில் அது ஆல்ரெடி டாக்ஸபிள் இன்கம் தான், அதை இன்வெஸ்ட் பண்ணி கொஞ்சம் ரிட்டர்ன் பார்க்குறாங்க அப்படின்னா அவங்க எப்படிங்க சார் டேக்ஸ் அதை அந்த வருமானத்துக்கு மட்டும் டேக்ஸ் கட்டணுமா, எப்படிங்க சார் கால்குலேட் பண்ணணும்?
ஆமாம். ஸோ இப்போ நான் வந்து ஒரு மாதத்துக்கு 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குகிறேன். அப்போ 12 லட்ச ரூபா என்னோடய சம்பளம். ஸோ என்ன பண்ணுறேன், ஒரு மாதத்தில் 20,000 ரூபா எடுத்து நான் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் போடுறேன். 20 × 12 2,40,000 ரூபா. வருஷ கடைசியில் என்ன பண்ணுறேன், மார்ச் மாதம் வந்து அந்த என்டையர் ஷேர்ஸை விற்றுறேன். விற்றா எனக்கு ஒரு 3 லட்ச ரூபா வருது. ஸோ வாங்கினது 2,40,000, விற்றது 3 லட்சம், 60,000 ரூபானுடைய short term capital gain. So மூலதன ஆதாயம். இந்த ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயினில் நான் வந்து 20% டேக்ஸ் கட்டணும். ஸோ நார்மலாக வந்து இதில் சேல் பண்ணியிருந்தீங்கன்னா, ஆன் எக்ஸ்சேஞ்சில் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு அது கன்செஷனல் டேக்ஸ் ரேட்டை 20%, முன்னாடி 15%, இப்போ 20%. ஸோ இதே வந்து நீங்கள் ஓவர் the counter, so உங்களுடைய தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸு அவங்களுக்கெல்லாம் கொடுத்துருந்தீங்கன்னா நார்மல் ஸ்லாப் ரேட்லேயே உங்களுக்கு டேக்ஸ் ஆகும். ஸோ நீங்கள் எந்த ஸ்லாபில் இருக்கீங்களோ, 30% ஸ்லாபில் இருந்தீங்கன்னா 30%ல டேக்ஸ் ஆகும். ஸோ அதனால் இந்த மூலதன ஆதாயம்ங்கிறது நிறைய டீட்டெயில் கேட்பாங்க. எஸ்பெஷலி லாங் டேர்ம் கேபிட்டல் கெயினாக இருந்தால் என்ன தேதிக்கு வாங்குனீங்க, என்ன தேதிக்கு விற்றீங்க, வாங்கும்போது என்ன விலை, விற்கும் போது என்ன விலை. ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயினாக இருந்ததுன்னா நீங்கள் நெட்டு மட்டும் போட்டால் போதும். ஏன்னா நிறைய அதில் டீட்டெயில்ஸ் கேட்கறது இல்லை, இப்போ சத்திக்கு ITRல கேட்கறது இல்லை. ஆனால் லாங் டேர்ம் கேபிட்டல் கெயினுக்கு ஸ்கிரிப்ட் வைஸாக, அதாவது ஒவ்வொரு இன்வெஸ்ட்மெண்ட் ஷேர் வைஸாக வந்து நீங்கள் டீட்டெயில்ஸ் வச்சுக்கணும். ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயினுக்கும் என்னுடைய அட்வைஸ் வந்து நீங்கள் அந்த டீட்டெயில்ஸ் வச்சுக்கிறது நல்லது. மேபி உங்களுக்கு கெயின் வந்து ஒரு 23 லட்ச ரூபா கெயின் வந்துருது ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின் அப்படின்னா அவங்க கேட்கலாம், 23ஆ இது 32ஆ, நான் உங்களை ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணணும் அப்படின்னா அப்போ நீங்கள் டீட்டெயில்ஸ் கொடுக்கணும். இன்னென்ன தேதிக்கு நான் வாங்கினேன், அது எப்படி நான் பேங்க்லேருந்து வெளில போச்சு, இன்னென்ன தேதிக்கு நான் விற்றேன், விற்றதை எப்படி எனக்கு பேங்க்குள்ளே வந்தது அப்படிங்கிறது எவிடன்ஸ் வந்து ரெக்கார்டு வச்சுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். இப்போ
சார், இப்போ வந்து நீங்கள் சொன்னீங்க வாங்கி விற்றா டேக்ஸ் கட்டணும் அப்படின்னு, ஷார்ட் டேர்ம் லாங் டேர்ம்ட்டு. விற்காம வச்சுருக்காங்க, நான் இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே வரேன், லாங் டேர்மில் சில விஷயங்களுக்காக பண்ணுறேன், என்னோட கோல்டுக்காக, மியூச்சுவல் ஃபண்ட் ஆர் share market எதுனாலும் விற்காம இருந்தால் ஆனால் அது ப்ராஃபிட்டில் இருக்கும்போது அப்போது அவங்க டேக்ஸ் கட்டணுமாங்க சார், இல்லை எடுக்கும்போது தான் கட்டணுமா?
வேண்டாம், அவசியம் இல்லை. அது வந்து ஹோல்டிங் ஸ்டேட்மெண்ட்டுன்னு பேர். ஹோல்டிங்னா what is your stock. So அது வந்து டிக்ளேர் பண்ண வேண்டிய நெசசிட்டி கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து புக்ஸ் ஆஃப் அக்கௌண்ட்ஸ் மெயின்டைன் பண்ணுறீங்க, உங்களுக்கு ஆடிட் வந்து மேண்டேட்ரியாக இருக்கு, ஏன்னா வால்யூம் ஜாஸ்தியாக இருக்கும்போது அப்போ காமிக்கலாம். இல்லை வாலண்டரியாக கூட நீங்கள் வந்து புக்ஸை மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கூட நீங்கள் உங்களோட நெட்ஒர்த்து, உங்களோட பேலன்ஸ் ஷீட்டை டிக்ளேர் பண்ணலாம். அப்போ அந்த ஹோல்டிங் ஸ்டேட்மெண்ட்டில் எவ்வளவு நீங்கள் வந்து மேபி சேல் பண்ணாமல் இருப்பீங்க, ஒரு 18 கம்பெனியோட ஷேர்ஸை வந்து வாங்கி ஒன்லி ஹோல்ட் பண்ணியிருக்கீங்க. அப்போ அதனுடைய மூலதன இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ நீங்கள் அதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, அதுதான் உங்களுடைய க்ளோசிங் பேலன்ஸாக அக்யூமுலேட் ஆகிட்டு இருக்கும். அதுதான் உங்களோட காஸ்ட்டாகவும் மைனஸ் ஆகும். ஸோ அதை வந்து டாக்குமெண்ட் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. அண்ட் மேபி சேல் பண்ணும்போது அந்த இன்ஃபர்மேஷன் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
சார், ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட்லேயே நிறைய டிவிடெண்ட்ஸும் இப்போ கொடுக்குறாங்க சார். நிறைய கம்பெனிஸ் டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. இப்போ டிவிடெண்ட்ஸ் 10,000 வரைக்கும் டிடிஎஸ் பிடிச்சிட்டு தான் கொடுப்பாங்க, அப்படியே கொடுத்துருவாங்க. 10,000க்கு மேலே போகும்போது பிடிச்சிக்கணும். இதுக்கப்புறம் அவங்க எது டேக்ஸ் கட்டணுமா? அவங்க இன்கம் ஸ்லாப்ல சேர்த்து டேக்ஸ் கட்டணுமா? என்ன ப்ரொசீஜர் சார்?
நார்மலாக வந்து டிவிடெண்ட் கொடுக்கும்போது ஏன் டிடிஎஸ் பிடிக்கிறாங்க அப்படின்னா, அது ஒரு ஆப்ளிகேஷன். கம்பெனி வந்து யாருக்கு யார் கொடுக்குறோம். ஸோ கம்பெனி வந்து ஷேர் ஹோல்டருக்கு கொடுக்கறது, ஷேர் ஹோல்டரோட பேர் என்ன, அவன் பேன் நம்பர் என்ன, ஸோ தெரிஞ்சுன்ட்டு 10% பிடிச்சி கொடுத்துரும். ஆனால் அவங்க என்ன ஸ்லாபில் இருக்காங்கன்னு நமக்கு தெரியாது. ஸோ அவங்க வந்து 5% ஸ்லாபில் இருக்கலாம், இல்லை 20ல் இருக்கலாம், இல்லை 30%ல் கூட இருக்கலாம். அப்போது அவங்க 10 தான் வந்து பிடிச்சிருக்காங்க. ஸோ அப்போ பாக்கி 20% 30% ஸ்லாபில் இருந்தாங்கன்னா பாக்கி 20% வந்து கையை விட்டு கட்டணும். ஸோ அதனால் ஆல்ரெடி வந்து டிடிஎஸ் தான் பிடிச்சாச்சே, எனக்கு வந்து டேக்ஸ் வந்து கட்டிட்டேன் அப்படின்னு அசியூம் பண்ணக்கூடாது. ஸோ எப்போவுமே வந்து ஒவ்வொருத்தருடைய இன்கம் டேக்ஸ் கால்குலேஷன் கம்ப்யூட்டேஷன் போட்டு பார்க்கணும். போட்டு பார்க்கும்போது தான் நமக்கு வந்து எவ்வளவு நம்ம வருமானத்துக்கு வரி உண்டு, எவ்வளவு நம்ம வருமானத்துலேருந்து வரியை பிடித்திருக்காங்க, வரி எவ்வளவு எவ்வளோ பிடித்திருக்காங்க. ஸோ பிடித்தது ஜாஸ்தியாக இருந்தால் ரீஃபண்ட் வரும், பிடித்தது கம்மியாக இருந்தால் நாம் பேலன்ஸை வரி கட்டணும்.
சார், ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட்லேயே லாஸும் சிலர் பண்ணுறாங்க. இந்த மாதிரி லாஸ் வரும்போது அவங்க எப்படிங்க சார் டேக்ஸ் ஃபைல் பண்ணுறது?
லாஸ் வந்து ரொம்ப முக்கியமான கேள்வி கேட்டீங்க. ஏன் அப்படின்னா லாஸ் வந்து இந்த வருஷம் எனக்கு வந்து ஒரு Short-Term Loss வந்து ஒரு 2 லட்சம் ரூபாய். சார் என்ன பண்ணுறது, அடுத்த வருஷம் எனக்கு கெயின் இருக்குது. அப்போ இந்த லாஸ் நான் அடுத்த வருஷம் எனக்கு ஒரு 3 லட்ச ரூபா ப்ராஃபிட்டு, இந்த வருஷம் 2 லட்ச ரூபா லாஸ். அப்போ 3 லட்சத்துக்கு வரி கட்டணுமா 1 லட்சத்துக்கு வரி கட்டணுமா? 1 லட்சத்துக்கு கட்டினா போகிறோம். ஏன்னா அதை Set-Off பண்ணிக்கலாம். Set-Off பண்ணோம்னா Carry Forward பண்ணணும். ஒரு வருஷத்துக்கு அடுத்த வருஷத்துக்கு அதை எடுத்துகிட்டு போகணும். அது எப்படி எடுத்துகிட்டு போகணும்? முதல்ல போன வருஷத்தில் எனக்கு லாஸ் ஆச்சு அப்படிங்கிறது பதிவு பண்ணணும். அது இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணணும். இந்த இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுறதுல முக்கியமான விஷயம், 15 செப்டம்பருக்குள்ள நீங்கள் ரிட்டர்னை ஃபைல் பண்ணி லாஸ்ன்ட்டு டிக்ளேர் பண்ணால் மட்டும் தான் Carry Forward பண்ண முடியும். நான் லேட் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுறேன், அதில் நான் லாஸை போட்டு Carry Forward பண்ண முடியுமா? முடியாது.
இது ரொம்ப முக்கியம். சரி, எனக்கு ரீஃபண்ட் இருக்குது அப்படின்னா லேட் ஃபீயை கொடுத்துட்டு நான் லேட்டாக பண்ண அதனால் லேட் ஃபீ கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் ரீஃபண்ட் கேட்கலாம். நீங்கள் லேட்டாக ஃபைல் பண்ணும்போது நான் வந்து லேட் ஃபீ கொடுக்குறேன், எனக்கு நான் வந்து இந்த லாஸை நான் Carry Forward பண்ணுறதுக்கு பர்மிட் பண்ணுங்கன்னா பர்மிட் பண்ண, சட்டம் பர்மிட் பண்ண. ஸோ யாராருக்கெல்லாம் லாஸ் இருக்கோ அவங்க தான் முதல்ல. ரீஃபண்ட் இருக்கிறவங்க ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுமான்னு கேட்டிங்கன்னா நான் சொல்லுவேன், லாஸ் இருக்கிறவங்க தான் முதல்ல இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணணும், அதுவும் ஆன் டைம். இல்லைன்னா அவங்கள அந்த லாஸை Carry Forward பண்ண முடியும். அதனுடைய பெனிஃபிட் வந்து அவங்களுக்கு இந்த வருஷம் தெரியாது. எந்த வருஷத்தில் அவங்களுக்கு வருமானம் இருக்கோ அந்த வருஷத்துல தான் அந்த ரியல் சேவிங்ஸ் அவங்களுக்கு தெரியும். ஸோ அதனால அது ரொம்ப முக்கியமான கேள்வி தான்.
சார், இப்போ வந்து ITR file வந்து செப்டம்பர் 15th பண்ணணும், லேட் வந்து டிசம்பர் 31st பண்ணணும். நீங்கள் சப்போஸ் நான் பண்ண முடியல அப்படின்னா எனக்கு என்ன ஆகும் சார்?
உங்களுக்கு வருமானம் இருக்குது, வரியும் கட்டலை, ரிட்டர்னும் ஃபைல் பண்ணல அப்படின்னா நோட்டீஸ் வரும். ஸோ கண்டிப்பாக லெட்டர் வரும். அப்போ என்ன கேட்பாங்க, எங்ககிட்ட இருக்கிற ரெக்கார்ட்ஸ் பிரகாரம் உங்களுக்கு வருமானம் இருக்குது, நீங்கள் வந்து வருமான வரியை கட்டலை, ரிட்டனும் தாக்கல் பண்ணல, ஸோ ஏன் உங்கள் மேலே நாங்கள் பெனல்ட்டி போடக்கூடாது? ரிட்டர்ன் ஃபைல் பண்ணாலும் ஒரு 10,000 பெனல்ட்டி போடுவாங்க. நீங்கள் வேணுன்ட்டே ரிட்டர்னை ஃபைல் பண்ணல அப்படின்னா வரி, வட்டி அண்ட் இந்த இன்ஃபர்மேஷனை நீங்கள் பதுக்கியிருக்கீங்க, சொல்லலை. ஸோ அப்போ என்ன ஆகும்னா பெனல்ட்டி வந்து இந்த வரி வட்டிக்கு ஈக்குவலண்ட்டாக 100%, 200%, 2 மடங்கு. இப்போ என்ன ஆகும், உங்களுக்கு வரி வந்து 30% வச்சுக்கோங்க, வட்டியெல்லாம் சேர்த்து ஒரு 40%. அப்போ அதில் 2 மடங்கு போடுங்க. ஸோ 2 மடங்கு வந்து பெனல்ட்டி. அப்போ 40 × 2 80 ரூபா. ஸோ 80 ரூபா ப்ளஸ் 40 ரூபா 120 ரூபா. நீங்கள் சம்பாதிச்சதே 100 ரூபா. அப்போது வரி, வட்டி, பெனல்ட்டி மூணு சேர்த்தா சம்பாதிச்சதை விட கடன் வாங்கி தான் நீங்கள் வந்து பெனல்ட்டி கட்டணும். இப்படி ஆகிடும். ஏன்? நீங்கள் மறைச்சதுனால. ஸோ இதை வந்து under reporting of income or misreporting of income அப்படிங்கிற இங்கிலீஷில் சொல்லுவாங்க. ஸோ மேபி இன்னொரு வார்த்தை சொன்னால் கன்சீல்மெண்ட், நீங்கள் சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஓகே, ஸோ அதனால் கண்டிப்பாக வரி உண்டு, கண்டிப்பாக வட்டி உண்டு, கண்டிப்பாக பெனல்ட்டி உண்டு. ரைட்டா? இது சரி, ஒரு வருஷம் பண்ணுறேன், இது இன்னொரு வருஷமும் பண்ணுறேன், மூணாவது வருஷம் பண்ணுறேன். இது என்னடா வந்து இவனுக்கு வந்து வரி போட்டாலும் அப்படிதான் இருக்கான், எருமை மாடு மாதிரி இருக்கான், எதுவுமே பண்ண மாட்டேன். சரி, இவனை பிடிச்சி உள்ளே போடுவோம், ஏன்னா இவன் வந்து சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறான். ஸோ ஒரு ஜெயிலில் போடுறதுங்கிறது ஒரு எக்ஸ்ட்ரீம் சர்க்கம்ஸ்டான்சஸ். கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்காது. இத்தனை வருஷமாக கவர்மெண்ட் வந்து நீங்கள் சொன்னதெல்லாம் நம்பிட்டு, எனக்கு வந்து 1.5 லட்ச ரூபா டிடக்ஷன் இருக்குது கொடுங்க, எனக்கு வந்து உடம்பு சரியில்லை, எனக்கு டிசீஸ் இருக்குது, நான் டிடக்ஷன் கிளைம் பண்ணுறேன், கொடுத்துருக்காங்க. ஏன்னா உங்க அசசியை நம்பி இருக்காங்க. ஆனால் இப்போ கவர்மெண்ட் கிட்டே டேட்டா இருக்கு. உங்களை பற்றி கவர்மெண்ட் கிட்ட டேட்டா இருக்கும்போது நீங்கள் சொல்றது பொய் அப்படிங்கிறத சிஸ்டமே சொல்லிடுது. முன்ன வந்து நீங்கள் சொன்னதுக்கு பொய்யா உண்மையாங்கிறது செக் பண்றது கவர்மெண்ட் கிட்ட டேட்டா கிடையாது, ஆதாரம் கிடையாது. இன்னி கவர்மெண்ட் கிட்ட டேட்டா இருக்கு. அதனால எந்த இன்ஃபர்மேஷனும் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ல கொடுத்தா உண்மையை சொல்லுங்க. ஏன்னா இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் டாக்குமெண்ட்டை வந்து ஒரு சாக்ரோசாங்க்ட், ஒரு புனிதமான ஒரு இன்ஃபர்மேஷனாக தான் எல்லா ஏஜென்சிஸும் அதை கருதுறாங்க. பேங்காக இருக்கட்டும், ஒரு வீசா வாங்குறதுக்காக ஒரு வீசா அப்ளிகேஷன் கொடுக்குறீங்க, அங்கே வந்து என்ன கேட்பாங்க, okay give me your income tax return அப்படின்னு. ஸோ அதில் இருக்கிற ஓகே அப்போ நீ கண்டிப்பாக திரும்ப வரப்போகிற, ஏன்னா உனக்கு வந்து ப்ராப்பர்ட்டி இருக்குது, அந்த ப்ராப்பர்ட்டிலேருந்து உனக்கு வந்து வாடகை வருது, அப்போ கண்டிப்பாக நீ வந்து யூஎஸ்லேயே வந்து செட்டில் ஆகிட மாட்ட, நீ ஆஸ்திரேலியாலே இருந்துட மாட்ட, நீ திரும்ப வருவ, ஏன்னா உனக்கு அங்கே சொத்து இருக்குது. அது எதை நம்பி வந்து உங்களுக்கு விசா கொடுக்குறாங்க? Income tax return. So உண்மையை சொல்லுவோம், டைமுக்கு ரிட்டர்னை ஃபைல் பண்ணுவோம்.
சார், கடைசியாக ஒரு கொஸ்டின். இப்போ வந்து ITR ஃபைல் பண்ணும்போது ஓல்டு ரெஜிம், நியூ ரெஜிம் இருக்குது. இதை எப்படி சூஸ் பண்ணுறதுங்க சார்? யாருக்கு எது பெஸ்ட்டாக இருக்கும் சார்?
2024-25 ஃபினான்ஷியல் இயருக்கு உங்களோட டிடக்ஷன்ஸ் வந்து 4 லட்சத்துக்கு மேலே போச்சுன்னா ஓல்டு டேக்ஸ் ரெஜிம் தான் பெஸ்ட்டு. 4 லட்சத்துக்கு கீழே உங்களோட டிடக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னா நியூ டேக்ஸ் ரெஜிம் தான் பெஸ்ட்.
தேங்க்யூங்க சார்.